தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் Annamalai யின் அறிக்கை. சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த தேர்தலின் போது திமுக கொடுத்த சம ஊதியம் வாக்குறுதியை முதல்வர் Stalin நிறைவேற்றவில்லை. பெற்றோரின் உழைப்பு, ஆசிரியர்கள் அக்கறையால் மாணவர்கள் சாதிக்கிறார்கள். ஆனால் வெட்கமே இல்லாமல் திமுக ஸ்டிக்கர் ஒட்டி பெருமை பேசுகிறார் Stalin. ஆசிரியர்களுடன் பேச்சு நடத்தி தீர்வு காணாமல் ஊதியம் வழங்க மாட்டோம் என அச்சுறுத்துவது அடக்குமுறை. கல்வியை திமுக அரசு மதிப்பதில்லை என்பதையே இது நிரூபிக்கிறது. சமத்துவம், சமூக நீதி பற்றியெல்லாம் பேசும் முதல்வர் உண்மையில் ஆசிரியர்களுக்கு கொடுப்பது அநீதியும் அச்சுறுத்தலும் தான். இது அவர்களுக்கு செய்யும் துரோகம். ஆசிரியர்களின் உரிமைகளை நசுக்குவது தமிழக கல்வி வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளி. திமுக அரசின் அடக்குமுறை அத்துமீறலுக்கு மக்கள் விரைவில் பதிலளிப்பார்கள்.